வெயில் தாக்கம் அதிகமாக தான் இருக்குது. ஊரில் பார்த்தோம்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இந்த புயலை வந்துட்டு கொஞ்சம் மழை வந்துச்சு. ஓரளவு கிளைமேட் நல்லா இருக்குது. இருந்த போதிலும் பார்த்தோம்னா நமக்கு சூடு அதிகமாகிடுச்சு, வெப்பம் அதிகமாக தான் இருக்குது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். நம்ம ஊரும் அதுக்கு அந்த விதிவிலக்கு இல்லை அப்படின்னு சொல்லலாம். இருந்தபோதும் தமிழ்நாட்டில் வந்து அதிகப்படியான பழங்கள் இந்த நேரத்தில் விற்பனை ஆகுது. அது என்ன பழம்னு உங்களுக்கு தெரியும். இந்த வருஷம் அவ்வளோவா காய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க விவசாயிகளை கேட்டோம்னா. இந்த பழம் விற்கிறவங்க, இது என்ன பழம்?
அதுதான் மாங்கனி, மாம்பழம் சொல்லுவாங்க. இந்த பழத்தை விரும்பாதவங்க, ருசிக்காதவங்க, பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதுதான் மாம்பழம். இந்த மாம்பழத்தை பாருங்கள், சின்ன மாம்பழம் வந்தாலும் ரொம்ப சுவையோடு ரொம்ப கனிந்து கிட்ட வரும்போதே அவ்வளோ வாசனையாக இருக்குது. மாம்பழம் சீசன் தொடங்கிடுச்சு. எல்லார் வீட்லேயுமே மாம்பழம் இப்போ சாப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க. ஸோ எங்களுக்கு இந்த மாம்பழம் வாங்கியிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா மட்டும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம.